அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
என் உறுதியும் என் தரமும் என் மதிப்பும் நான் செய்வது எதிலும் இல்லை. என் தோற்றத்தில் இல்லை, நான் வாழும் இல்லங்களில் இல்லை, என் தாலந்துகளில் இல்லை. எனவே பிறரை பார்த்து நாம் இப்படி சொல்ல வேண்டியதும் இல்லை. நான் அவரைப் போல பாட விரும்புகிறேன், அவரைப் போல போதிக்க விரும்புகிறேன், அந்த விளையாட்டு வீரர் போல இருக்க விரும்புகிறேன், ஒரு திரைப்பட நட்சத்திரமாக இருக்க விரும்புகிறேன். நீங்கள் அடைய முடியாததற்கு ஆசைப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். உங்களிடம் உள்ளதை வைத்து முயற்சி செய்யுங்கள். ஆமென். தேவன் நமக்கு வழங்காததை விரும்புவதிலேயே நாம் அதிக நேரத்தை செலவிடுகிறோம். அதை விட்டுவிட்டு விசுவாசத்துடனும் தளரா முயற்சியுடனும் செயல்படுவோம். ஐந்து வருடங்கள் இருபத்தைந்து பேருக்கு ஒரு பைபிள் வகுப்பை நான் நடத்தினேன். ஐந்து வருடங்கள், ஐந்து நாட்கள், ஐந்து வாரங்கள் அல்ல, ஐந்து வருடங்கள். அதை ஊழியமில்லாமல் செய்தேன். அதற்காக என் முழு நேர வேலையை கைவிட்டேன். அப்படியாக நான் ஐந்து வருடங்கள் பாடுபட்டேன். பிறகு ஒருவரிடம் ஐந்து வருடங்கள் வேலை செய்தேன். ஆனால் நான் விரும்பியபடி அங்கே நான் சரியாக நடத்தப்படவில்லை. எனக்கு வழங்கப்பட்ட ஊதியமும் குறைவாக இருந்தது. பிறகு ஐந்து வருடங்கள் சொந்தமாக ஊழியம் நடத்தினேன். அது மிகவும் நன்றாக இருந்தது. <laughs> நான் என் சொந்த ஊழியத்தை முப்பது வருடங்களாக நடத்துகிறேன். உங்களுக்கு ஒன்று சொந்தமாக இருந்தால் அதில் என்ன வருகிறது? அதிக பொறுப்பு வருகிறது, அதிக வேலை வருகிறது. அதனுடைய வளர்ச்சி நம்மிடம் உள்ளது. பிறரிடம் நான் வேலை செய்த போது என் சம்பளத்திற்காக தேவனை விசுவாசிக்கவில்லை, அதை வழங்கினார்கள். எனவே உங்களிடம் இல்லாத எதையும் விரும்பி நேரத்தை வீணடிக்காதீர்கள். தேவனிடம் சொல்லுங்கள், இது எனக்கு தேவை, ஆனால் இது எனக்கு தேவையில்லை என்று நீர் நினைத்தால் அதை வழங்காதீர்கள். எனவே எனக்கு தேவையில்லாத எதையும் நான் விரும்ப மாட்டேன். தேவனிடமிருந்து இன்னும் அதிகமாக கேட்பதை நான் நினைப்பேன். உமக்கு நன்றி தேவனே, நான் இப்படி இருப்பதற்கும் எனக்கு நீர் வழங்கியதற்கும் நன்றி. நான் இப்படி இருப்பதற்கும் நன்றி. நான் இதை பெற்றதற்கு நன்றி. எனது உயர்வுக்காக உமக்கு நன்றி. நான் ஒரு சிறந்தவராக இருக்க விரும்புகின்றேன். வேறு ஒருவரின் பிம்பமாக இருக்க நான் விரும்பவில்லை. அப்படி சொல்வதால் நாம் மேன்மை அடைவோம். ஆக பவுல் நீதியோடு இருந்தார். அவரது காலத்தில் இருந்த, எப்படி சொல்வதென்றால், கலாச்சாரத்தின்படி அவர் நடந்து கொண்டார். அவர் அதிகம் படித்தவர். அவர் சாதாரணமான ஒரு பரிசேயர் அல்ல, பரிசேயர்களின் ஒரு பரிசேயராக இருந்தார். அவர் ஒரு உயர்வான பரிசேயராக இருந்தார்.
அவர் சொன்னார், மாம்சத்தின் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டுமானால் நானும் வைக்கலாம். வேறு ஒருவன் மாம்சத்தின் மேல் நம்பிக்கையாய் இருக்க காரணம் உண்டென்று நினைத்தால் நான் அதிக காரணத்தை பெற்றுள்ளேன். விரிவாக்க வேதாகமத்தில் அவர் என்ன சொன்னார் என்பதை உங்களுக்கு இப்போது சொல்கிறேன். நான் எட்டாம் நாளில் விருத்த சேதனம் அடைந்தவன், இஸ்ரவேல் இனத்தான், பென்யமீன் வம்சத்தான், எபிரேயரில் பிறந்த எபிரேயன், நியாய விதிகளின்படி நான் ஒரு பரிசேயன். பரிசேயர்கள் எல்லா விதிகளையும் கடைபிடித்தனர். பக்தி வைராகியத்தின்படி சபையை துன்புறுத்தியவன். <laughs> அதை நான் நேசிக்கிறேன். நியாய விதிகளுக்குரிய நீதியின்படி, நீதி உயர்வு மற்றும் தேவனின் நியதிப்படி நான் குற்றஞ்சாட்டப்படாதவன். என்னிடம் எந்த தவறும் இல்லை. இப்போது நம்மிடம் இரண்டு விதமான நீதிகள் உள்ளன. அவைகள் என்னவென்றால், விதிகள் மற்றும் நெறிகளுக்குட்பட்ட நீதியை நாம் மேற்கொள்ளலாம். ஒரு போராட்டத்திற்கு பின்னர் நம்மை பற்றி நல்ல விதமாக உணரலாம். எல்லோரும் நாம் செய்வதை சரி என்று சொல்வதாலும் நம்மை ஆதரித்து கைத்தட்டுவதாலும் நம்மை பற்றி நாம் நல்ல விதமாக உணரலாம். அல்லது அவைகளையெல்லாம் ஒதுக்கிவிட்டு கிறிஸ்துவை அறிவதன் மூலமாக தேவனின் நீதியை நாம் அறியலாம். தேவனின் நீதியை பெறுவதற்காக நீங்கள் எதையும் இழக்க தேவையில்லை. அதன் அர்த்தம் நீங்கள் கல்வி கற்கக்கூடாது என்பதல்ல. ஆனால் நீங்கள் படித்துள்ளதால் பிறரை விட மேலானவராக நீங்கள் நினைக்கக்கூடாது. நீங்கள் உயர்ந்த ஆடை அணியக்கூடாது என்பதல்ல. ஆனால் அதை உடுத்தியிருப்பதால் பிறரை விட மேலானவராக நீங்கள் நினைக்கக்கூடாது. கவனியுங்கள், நம் தகுதியும் மதிப்பும் அவைகளில் எப்போதும் இருப்பதில்லை. நமக்கு இருக்க வேண்டிய ஆற்றல் இல்லை என்பதற்காக ஆற்றல் உள்ளவர்களை விட நம்மை குறைவானவர்களாக நாம் எக்காலத்திலும் நினைக்கவே கூடாது. உலக பிரகாரம் இருக்க வேண்டிய பட்டங்கள், முறையான கல்வி எதுவுமே எனக்கு இல்லை. ஆனால் நான் செய்வதை எல்லோராலும் சுலபமாக செய்துவிட முடியாது. உள்ளபடியே நான் பன்னிரெண்டாவது வகுப்பறை தான் படித்துள்ளேன். ஆனாலும் இதை செய்கிறேன். இப்போது சில பல்கலைக்கழகங்களிலிருந்து நான் பட்டம் பெற்றுள்ளேன். நான் எழுதிய புத்தகங்களுக்காக வழங்கப்பட்ட கௌரவ பட்டங்கள் அவை. அப்போது அவர்கள் நினைத்திருப்பார்கள், வெல், நீ நிறைய விஷயங்களை அறிந்திருக்கிறாய், உனக்கு ஒரு பட்டம் தருகிறோம் என்று. அது என் முன்னேற்றத்தின் அடையாளம். எனவே இனி நான் பள்ளிக்கு போக வேண்டியதில்லை. ஓ, அதில் மெய் மறந்தேன். அது சரிதானே? பட்டங்களுக்காக பணியாற்றுபவர்களை எனக்கு தெரியும். அவர்கள் பிறரை மதிக்க மாட்டார்கள். அது எனக்கு புரிகிறது. அதை நான் அறிவேன். நான் அவைகளை கேட்டு பெறவில்லை, அவர்கள் எனக்கு வழங்கினார்கள். என் ஊழியர்கள் சிலர் என்னிடம் சொல்வார்கள், நீங்கள் பன்னெண்டாவது வகுப்பு வரை படித்ததை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, அப்புறம் யாரும் உங்களை மதிக்க மாட்டாங்கன்னு. ஒரு உண்மையை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். தேவனால் பயன்படுத்தப்படுவதற்கு எந்த படிப்பும் தேவையில்லை.
நான் செய்வதை ஒரு காரணத்திற்காக செய்கிறேன். ஏதோ ஒரு காரணத்துக்காக செய்கிறேன், சுவிசேஷத்தை போதிக்கும்படி. அதற்கே தேவன் என்னை அபிஷேகித்துள்ளார். தேவன் உங்களை அபிஷேகித்தால் உங்கள் தேகம் முழுவதும் பரிசுத்த ஆவி இருப்பார். அதை நேசிக்கிறீர்களா? ஊ உங்கள் தேகம் முழுவதும் பரிசுத்த ஆவி இருந்தால் நீங்கள் ஒரு புதிய மனிதராவீர்கள் என்று வேதாகமம் சொல்கிறது. ஊ பிறர் சொல்வார்கள், உண்மையா? இதை நம்ப முடியவில்லையே. அது ஒரு வினோதமாகும். பவுல் சொன்னார், என்னிடம் எல்லாம் உள்ளது, ஆனால் அதில் என் தரமும் மதிப்பும் இல்லை, அதில் இல்லை என்றார். எனவே கல்வி பற்றி பேசுவோம். நல்ல ஒரு பள்ளிக்கு சென்று நல்ல விஷயங்களை கற்றால் அது மகத்தானது. அதன் நன்மை தருவது. நல்ல நண்பர்களோடு இருங்கள். ஆனால் பிறரை விட மேலானவர்கள் என்று யாரும் நினைக்காதீர்கள். அவை உங்களிடம் இல்லாவிட்டால் பிறரை விட நீங்கள் குறைந்தவர்கள் என்று நினைக்காதீர்கள். எனவே ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் இருதயம் தேவன் மீது இருந்தால், அவரை முழு மனதோடு நீங்கள் நேசித்தால், அவருக்கு ஊழியம் செய்தால், அவரின் நம்பிக்கைக்கு நீங்கள் வழிவகுத்தால், உங்களை அவர் பயன்படுத்துவதைக் கண்டு ஆச்சரியப்படுவீர்கள். இது நான் தானா என்று. நீங்கள் மேன்மையை உணர்கிறீர்களா? நீங்கள் தனியாக இருந்தால் திருமணம் செய்யாதவர்களோடு இருங்கள். அப்போது இப்படி நினைக்க மாட்டீர்கள், ஓ, நான் நான் அப்படி இல்லை, நான் அதுக்கு தகுதி இல்லை என்று. நீங்கள் எங்கும் இருக்கலாம், நீங்கள் எப்படியும் இருக்கலாம். நீங்கள் ஏழையாக இருந்தால் பணக்காரரோடு இருங்கள், நீங்கள் பணக்காரராக இருந்தால் ஏழையோடு இருங்கள். ஏனென்றால் கிறிஸ்துவில் நாம் எல்லோரும் ஒன்றுபட்டவர்கள். எனவே என்ன செய்வதென்று நினைக்காதீர்கள். என்ன உள்ளதென்றும் எங்கே பிறந்தோம் என்றும் உங்கள் நிறம் என்னவென்றும் நினைக்காதீர்கள். அவை எல்லாமே நம்மை பிரித்துவிடும். பவுல் சொன்னதை நான் நேசிக்கிறேன். அது மிக அருமையானது. அவர் சொன்னார், இந்த விஷயங்கள் எல்லாமே குப்பை கூளம் என்று. <laughs> ஒரு மொழிபெயர்ப்பு அதை கழிவு என்கிறது. அவரை நீங்கள் அறிவதற்கு அவர் கூறியது எல்லாம் முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது ஒரு விஷயத்தை நீங்கள் அறிவீர்கள். அதற்கு முதலாவதாக நீங்கள் அவர் யார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அவரிடம் எந்தவிதமான சுயசார்பும் கிடையாது. நாம் அநேக விஷயங்களை சரியாக செய்கின்றோம். இப்போது என் வாழ்வில் தவறை விட சரியானதை அதிகம் செய்கிறேன். அப்படி செய்வதால் நான் முழுவதும் சரியாக இல்லை. நீங்களும் அப்படித்தான். எனவே ஒவ்வொரு நாள் முடியும் போதும் நீங்கள் இப்படி சொல்வீர்கள், தேவனே, இன்று நான் எந்த ஒரு கணக்கும் எழுதவில்லை. நான் எதை சரியாக செய்தேன் என்றும் எதை தவறாக செய்தேன் என்றும் எனக்கு தெரியாது என்று. நான் அறிந்ததெல்லாம் நான் உம்மிடம் உள்ளேன். அதை நீங்கள் கணக்கிட்டால் என்ன சொல்லுவீர்கள்? <laughs> ஓ, நான் ஒரு மணி நேரம் ஜெபித்தேன், இன்னைக்கு பைபிளில் மூன்று அதிகாரங்கள் படித்தேன், ஓ மூன்று வாரங்கள் ஒவ்வொரு நாளும் அதை செஞ்சேன். இப்போ ஊ உங்கள் நண்பர் ஒருவரோடு லஞ்ச் சாப்பிட நீங்கள் செல்லலாம். உங்க ஜெப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு அவரை கேட்பீங்க. <laughs> ஆனால் உங்கள் ஜெபம் பற்றி பிறரிடம் எதுவும் கேட்க மாட்டீர்கள். எல்லாரும் இருக்கீங்களா? உங்கள் ஜெப வாழ்க்கை எப்படி உள்ளது? அதில் எனக்கு போராட்டம் உள்ளது. வழக்கமாக காலையில் எழுந்திருப்பேன், இரவில் உறங்குவேன். ஒவ்வொரு நாளிலும் சுமார் பத்து அல்லது பதினைந்து நிமிடங்கள் ஜெபிப்பேன். ஓ, வேப்பீர்கள். உடனே சொல்வீர்கள், அதனால் தான் நீங்கள் வெற்றியோடு உள்ளீர்கள், புனிதமான விஷயங்களை போதிக்கிறீர்கள். ஆனால் அது பலரை குறைவாக நினைக்க வைக்கிறது. அவர்கள் எழுந்து செல்கிறார்கள். ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்கள் சாட்சியை வழங்க ஒரு நேரம் உள்ளது, உங்கள் வாயை மூடவும் ஒரு நேரம் உள்ளது. <laughs> ஆமென். யாரோ சிலர் ஓ அது சென்ற வாரம் என் கவனத்திற்கு வந்தது. நான் ஜெபித்தேன், ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. அது ஏன் தெரியுமா? அப்போது அதை சொல்வது சரியல்ல என்று நினைத்தேன். நீங்கள் சொல்வீர்கள், தேவன் நமக்கு சுகமளிப்பவர், நீங்கள் சுகம் பெற நான் ஜெபிக்கிறேன் என்று. நமக்கு சிறிதளவு உள்ளுணர்ச்சி தேவை. ஆமென். பிறரிடம் நாம் இரக்கம் காட்டுவோம். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள், உங்களிடம் என்ன இல்லை என்பது பற்றி எப்பொழுதும் நீங்கள் பேச தயங்காதீர்கள். ஏனென்றால் உங்களிடம் ஒரு விஷயம் சொல்கிறேன், நாம் கிறிஸ்துவில் இருந்தால், அவர் மீது நாம் விசுவாசத்தை வைத்தால் அது நமக்கு மிகவும் நல்லது. நாம் அவரில் இல்லாவிட்டாலும் அவர் அதை சரி செய்வார். நான் செய்ய முடிந்தவைகளுக்கான ஆற்றலை அவர் நமக்கு தருகிறார். அவர் என்னை பலப்படுத்துகிறார், என் வாழ்க்கையை நடத்த உதவுகிறார். என்னை நீங்கள் மன்னிக்க வேண்டும், என் மீது நான் வெறுப்பாக இல்லை. ஏனென்றால் எல்லாவற்றையும் நான் சரியாக செய்வதும் இல்லை, நன்றாக செய்வதும் இல்லை. ஆமென். நீங்கள் ஒன்றை அறியலாம், இன்று ஆராதனை குழுவோடு சேர்ந்து பாடுவதற்காக அவர்களை என்னை அழைக்கவில்லை. உண்மையிலேயே அவரில் நான் இருப்பதை அறிந்தேன். என்னிடம் சுயமாக எந்த நீதியும் இல்லை, அதை அவர்தான் எனக்கு வழங்குகிறார். எனவே மாம்ச உணர்வில் நாம் நீதியோடு இருக்கலாம் அல்லது விசுவாசத்தில் நீதியோடு இருக்கலாம். நேர்மையாக சொன்னால் வார்த்தையில் உள்ள மிக கடினமான உண்மை இதுவாகும். எனவே அதை பின்பற்றுவது கடினமாகும்.
அதில் உங்களுக்கு சுதந்திரம் இருந்தாலும் எதிரியானவன் உங்களிடம் வந்து உங்களை நிராகரிப்பான். ஏனென்றால் அவன் ஒற்றுமையை குலைப்பவன். அவன் அப்படிப்பட்டவன். அவன் எப்போதும் புகார் சொல்வான். சில நேரங்களில் தேவனிடமிருந்து கேட்பதை விட அவனிடமிருந்து கேட்பதை நான் விரும்புவேன். ஏனென்றால் அவன் இப்படி சொல்வான், ஆ, தேவன் சொல்கிறார், நீ மன்னிக்கப்பட்டாய், நீ இப்போது சரியாக இருக்கிறாய். ஆனால் எனக்கு தெரியாது. உண்மையாவா? நாம் செய்வது பற்றியும் பிறர் செய்வது பற்றியும் நினைத்து நாம் கவலைப்படுகிறோம். அநேக நேரங்களில் நமக்கு வேண்டியவர்களை சந்திக்கும் போது இப்படி கேட்பதை ஒரு வழக்கமாக கொண்டுள்ளோம். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? பிறகு கேட்போம் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று. உங்களிடம் நான் நேர்மையாக சொல்கிறேன், நான் எப்போதும் கடுமையாக உழைப்பேன். அதன் மூலம் அதிகமான மதிப்பை நான் பெற்றுள்ளேன். ஆனால் அதே சமயம் அதை என்னுடைய பெற்றோர்களிடமிருந்து நான் பெறவில்லை. உங்கள் பிள்ளை பருவத்தில் அது இல்லாமல் போனால் நீங்கள் வாழ்க்கை முழுவதும் தோல்வியை சந்தித்திருப்பீர்கள். அல்லது இந்த சமுதாயத்தில் மதிப்பை பெற வேண்டும் என்பதற்காக மிக கடினமாக உழைத்து உங்கள் உடல் நலத்தை கெடுத்துக் கொள்வீர்கள். உங்களில் எவ்வளவு பேர் கடுமையாக உழைக்கிறீர்கள்? சரி, அதை தவிர வேற எதுவும் நான் கேட்க மாட்டேன். உங்களில் எவ்வளவு பேர் சோம்பலாக உள்ளீர்கள்? <laughs> நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டீர்கள் என்ற ஒழுக்கத்தை பற்றி நான் போதிக்க மாட்டேன். ஆகவே இன்று கூட சிலர் என்னிடம் கேட்டார்கள், ஒரு கேள்வி கேட்டார்கள், நாளை முழுவதும் நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? உடனே இப்படி ஒரு பதிலை நான் சொன்னேன், நாளை முழுவதும் ஒரு புத்தகம் எழுதப் போகிறேன். பிறகு மேலும் சொன்னேன், இன்று முழுவதும் வேடிக்கை செய்து மகிழப் போகிறேன். வேடிக்கை செய்வது ஒரு மகிழ்ச்சியான விஷயமாகும். உண்மையை சொல்லப்போனால் அதன் மூலமாக ஒரு நிம்மதி கிடைக்கும். <laughs> ஒரு பெண்ணை பற்றி நினைக்கிறேன். அவள் ஒரு கிறிஸ்தவ பெண், என் தோழி. அவள் தன் வாழ்வின் நிலை பற்றி தேவனிடம் கேட்டிருக்கிறாள். நான் அவளிடம் கேட்டேன், தேவன் உன்னிடம் என்ன சொன்னார் என்று. அவள் சொன்னாள், அவர் என்னை மகிழ்ச்சியாக இருக்க சொன்னார் என்று. அவள் எல்லை மீறி சென்று விட்டாள் என்று நான் நினைத்தேன். நீ மகிழ்ச்சியாக இரு. எதற்காக? எனது தீவிர பணிகளால் நான் களைப்படைவேன். அதனால் பிறர் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து நான் வெறுப்படைவேன். தேவ் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பார். ஆனால் பல வருடங்களாக உழைத்து உழைத்து நான் வெறுப்படைந்தேன். அப்போது தேவ் ஆவியோடு இல்லை என்று நினைப்பேன். ஏனென்றால் நான் கஷ்டப்படும் போது அவர் மகிழ்ச்சியோடு இருக்கின்றாரே.
வேதம் சொல்கிறது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் மட்டுமே வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். இயேசு சொன்னார், நானோ அவர்களுக்கு வாழ்வு உண்டாயிருக்கவும் அதை அவர்கள் முழுமையாக பெறவும் வந்தேன். அதன் அர்த்தம் நாம் எதுவும் செய்வதில்லை என்பதல்ல. எல்லாவற்றுக்கும் ஒரு நடுநிலை உள்ளது. நம்மிடம் நடுநிலை இல்லாவிட்டால் எதிரிக்கு கதவை திறந்து விடுவோம். ஒரு நாள் என் நண்பர் ஒருவரிடம் நான் பேசினேன். அவர் ஆசீர்வதிக்கப்பட்ட நிலையில் இருந்தார். அப்போது அவர் என்னிடம் சொன்னார், அடுத்த வாரம் விடுமுறையை கழிக்க செல்கிறேன், ஆனால் அப்போதும் நான் வேலை செய்ய வேண்டியிருக்கின்றது என்று. எப்போதும் நமது வேலை மீது பழிபோடுவதை நாம் ஒரு வாடிக்கையாக வைத்துள்ளோம். நான் என்ன சொல்கிறேன் என்று புரிகிறதா? உங்களில் சிலர் இப்படி சொல்லலாம், எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அதனால் என் வேலையை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். <laughs> உங்களுக்கான ஒரு பிரசங்கம் உள்ளது, நீங்கள் இன்னொரு நாள் வாருங்கள். மாம்சத்தின் கிரியையில் இல்லாதவர்களுக்காக இதை நான் சொல்கிறேன். உங்களுக்கு அப்படி ஒரு நிலை இருந்தால் நீங்கள் செய்வதை பற்றி எனக்கு கவலை இல்லை, அது மட்டுமே போதாது. நீங்கள் செய்ய வேண்டிய வேறு காரியம் உள்ளது. தங்கள் வேலையை முடித்த பின்பும் மகிழ்ச்சி அடைய முடியாத மக்களை பார்த்து பரிதாபப்படுங்கள். அது ஏன் தெரியுமா? ஏனென்றால் உங்கள் விருப்பம் எல்லாமே நிறைவேறாது. நீங்கள் யார் என்பது பற்றி நான் கவலைப்படவில்லை. நாம் ஒருவரை ஒருவர் திருப்திப்படுத்தவே எப்போதும் முயற்சிக்கிறோம். நாம் எல்லோருமே பாவம் இழைத்துள்ளோம். தேவனின் மகிமையை நாம் முழுமையாக பகிர்வதில்லை. எனவே நாம் எல்லாவற்றிலும் சரியாக இருப்போம். தேவனிடம் நேர்மையாக இருப்போம். எவ்வளவு பேர் பாவம் இழைத்துள்ளதை ஒப்புக்கொள்கிறீர்கள்? நீங்கள் அந்த வேத வசனத்தின் முதல் பகுதியை விசுவாசித்தால் இரண்டாவது பகுதியை ஏன் விசுவாசிக்க கூடாது? எனவே இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் எல்லாவற்றுக்கும் நீதி வழங்கப்பட்டு நாம் தேவனோடு இணக்கமாக உள்ளோம். அது குற்ற உணர்வு சம்பந்தப்பட்டது. அதுதான் நிராகரிப்பு. அதை எப்பொழுதும் நான் உணர்கிறேன். அது போராட்டத்தின் ஒரு பகுதி. ஏனென்றால் நாம் உணர்வதற்கு எப்போதுமே நாம் உதவ முடியாது. எனவே நமது உணர்வுகளை பெரிதாக நினைத்து அதற்கு நாம் தலைவணங்கக்கூடாது. ஒருவேளை நீங்கள் சிலரை மன்னிக்கலாம், ஆனால் அவர்களை நேரில் பார்த்துவிட்டு நீங்கள் மறையக்கூடாது. அவர்களை நெருங்கி சென்று அவர்களோடு பேச வேண்டும். வெளிப்படையாக நாம் சில காரியங்களை சில சமயம் செய்வோம், ஆனால் அதை புன்முறுவலோடு செய்ய மாட்டோம். ஹலோ, ஆமென். நீங்கள் அப்படி இல்லை, சரிதானே? யோசுவா அதிகாரம் ஐந்தில் ஒரு வார்த்தை உள்ளது. அதை அநேகம் பேர் அறிந்திருக்க மாட்டீர்கள். அதுதான் புரட்டி போட்டேன் என்ற வார்த்தை. எரிகோவுக்கு செல்ல இஸ்ரவேலர்கள் தயாராக இருந்தனர். அந்த நகரத்தை முதலில் அவர்கள் வென்றதும் யோர்தானை வெற்றி கொள்ள காத்திருந்தார்கள். வெற்றி கொண்ட பிறகு அவர்கள் அந்த நகரத்தின் மதில்களுக்கு வெளியில் முகாமிட்டிருந்தார்கள். அவர்கள் தயாராக இருக்க வேண்டும் என யோசுவாவிடம் தேவன் சொன்னார். நாளை எகிப்தின் இகழ்ச்சியை உங்கள் மேல் இராதபடிக்கு புரட்டி போடுவேன் என்று கூறினார். அவர் புரட்டி போடுவேன் என்றது அவமானத்தை, பழியை, குற்றத்தை. அதற்கு ஒரு உதாரணம், நான் இயேசுவை விசுவாசித்தேன், புதிய பிறவி எடுத்தேன், கிறிஸ்து எனது இரட்சகர் என்பதை அறிவேன். ஆனால் என் வாழ்வில் விலக வேண்டிய சில விஷயங்கள் இன்னும் இன்னும் உள்ளன. என் சிறுவயதில் நிகழ்ந்த தவறுகள் இன்னும் என் மனதை விட்டு நீங்கவில்லை. என் தந்தை என்னை தவறாக நடத்தினார். அவர் அப்படி நடந்ததற்கு என் தவறுதான் காரணம் என்று பிசாசு என்னை திருப்திப்படுத்த முயன்றான். என் நண்பர்களுக்கு அப்படி ஒரு நிலைமை இல்லை. எனக்கு சிலர் மட்டுமே நண்பர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு அப்படி எதுவும் நிகழாததால் என்னிடம் தவறு உள்ளதை உணர்ந்தேன். அவர்கள் குழந்தை பருவத்தில் நன்றாக நடத்தப்பட்டார்கள். எனவே என்னிடம் தவறு இருப்பதாக நினைத்தார்கள். உன்னிடம்தான் தவறு என்றார்கள். உங்களில் எவ்வளவு பேர் சிறுவயதில் தவறாக நடத்தப்பட்டு உங்களிடம் ஏதோ தவறு உள்ளதாக நீங்கள் உணர்ந்துள்ளீர்கள்? அல்லது உங்களில் எவ்வளவு பேர் யாரோ ஒருவரால் தவறாக நடத்தப்பட்டு, மறுக்கப்பட்டு, நிராகரிக்கப்பட்டு என்னிடம்தான் தவறு உள்ளது என்று நினைத்துள்ளீர்கள்? நீங்கள் அப்படி உணர்வதைத்தான் பிசாசு விரும்புவான். என்னிடம் ஏதோ ஒரு தவறு உள்ளது, என்னிடம் ஏதோ ஒரு தவறு உள்ளது, என்னிடம் ஏதோ ஒரு தவறு உள்ளது. என் வாழ்நாள் முழுவதும் அது என் தலையில் ஒலித்தது. என்னிடம் அப்படி என்ன தவறு உள்ளது, என்ன தவறு உள்ளது, என்ன தவறு செய்தேன்? நான் நினைப்பது இதுதான். நமக்கு முதலில் வழங்குவதை சரியாக வழங்கிடவே இயேசு விரும்புவார். அது உங்களுக்கு ஏற்றதாகவே இருக்கும். நீங்கள் தவறே செய்திருந்தாலும் இயேசுவின் ரத்தத்தின் மூலமாக உங்களுக்கு சரியானது கிடைக்கும். எனவே ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது படைப்பாய் இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, அனைத்தும் புதிதாயின. நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படியாக பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். அந்த இகழ்ச்சி புரட்டி போடப்பட வேண்டும். இன்று நான் உங்களுக்கு போதிப்பது போல் தேவன் தமது வார்த்தையின் மூலம் நமக்காக அதை செய்வதாக விசுவாசிக்கிறேன். இந்த நற்செய்தி உங்களில் சிலருக்கு பொருந்தும் என்று நினைக்கிறேன். நான் அதை போதிப்பதால் அது பொருந்துவதாக நினைக்காதீர்கள். அது தேவனின் வார்த்தை என்பதால் பொருந்தும். உங்களில் சிலரது வாழ்வில் அது மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நான் விசுவாசிக்கிறேன். அவமானத்தோடு புரட்டி போட வேண்டியவை பழி, குற்ற உணர்வு ஆகியவையும் ஆகும். அவமானம் என்பதன் ஒரு அர்த்தம் தோல்வியில் நிலை குலைந்து போவதாகும். எனவே உங்களுக்கு அவமானத்துக்குரிய ஒரு நிலைமை இருந்தால் நான் சொல்வதை கேளுங்கள். உங்கள் உள்மனதில் நீங்கள் யார் என்பதில் உங்களுக்கு அவமானம் இருந்தால் உங்கள் வாழ்வில் எப்போதுமே நீங்கள் வெற்றி பெற முடியாது.
வெற்றி என்ற வார்த்தை உங்கள் வாழ்வில் என்றுமே இருக்க முடியாது. உங்களிடம் தோல்வி என்ற ஒரு மனப்பான்மைதான் எப்போதும் இருக்கும். உங்களால் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. எனவே ஒன்றை நான் உணர்ந்துள்ளேன், இயேசு கிறிஸ்துவின் மூலம் தேவனிடம் நாம் சரியாக இருக்கும் வரை நம்முடைய வாழ்வில் எதுவுமே சரியாக இருக்காது. எல்லாவற்றையும் நாம் சரியாக செய்ய மாட்டோம். நான் ஒரு நல்ல நிலையில் தேவனோடு உள்ளேன். எனவே நான் மேற்கொண்ட குழப்பங்கள் என்னை ஒன்றும் செய்ய முடியாது. உங்கள் பாதையை அவர் சரியாக்குவார். உங்களை ஒரு நல்ல நிலையில் அவர் வைப்பார். உங்கள் அவமானங்கள் புரட்டி போடப்படும். உங்கள் ஆராதனையின் போது, போற்றுதலின் போது, நீங்கள் வார்த்தைக்காக நேரம் செலவிடும் போது, நீங்கள் வார்த்தையை கேட்கும்போது அதன் மூலம் உங்களை மேன்மையாக மேன்மையாக உங்களை உயர்த்துவார். அப்போது நீங்கள் இப்படி ஒன்றை உணர்வீர்கள், ஏய், இனிமே என் மேல நான் வெறுப்படையவே மாட்டேன், என் மேல நான் பழி சொல்ல மாட்டேன். அது ஏன் தெரியுமா? பைபிள் சொல்லும் அதற்கான காரணம், அவர் மரித்த போது நாமும் மரித்தோம். என்னை பொறுத்தவரை ஒரு சிறிய பெண்ணாக நான் இருந்தபோது என்னுடைய தந்தை என்னை தவறாக நடத்தினார். பல ஆண்டுகள் அவர் அப்படியேதான் அவர் வாழ்வில் நடந்து கொண்டார். ஒரு காலகட்டத்தில் அந்த சிறிய பெண் மரித்து விட்டாள். கிறிஸ்துவுக்குள் அடக்கமானாள். ஒரு புதிய ரூபத்தில் இன்று அவள் உயிரோடு இருக்கிறாள். Come on. புதியதற்கு பதிலாக பழையதை பேசுவதை நீங்கள் ஏன் நிறுத்தக்கூடாது? உங்களுக்கு பிறர் செய்ததையும் செய்யாததையும் நீங்கள் விலக்கி வைக்க வேண்டிய ஒரு நேரம் இதுதான். உங்கள் கடந்த காலத்தில் நடந்தவைகளை நீங்கள் புரட்டி போடுங்கள். தேவன் சொல்வதை விசுவாசியுங்கள். இந்த நாளை தேவன் வழங்கியுள்ளார், அதில் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று சொல்லுங்கள். நான் கிறிஸ்துவில் ஒரு புதிய பிறவி. நான் வாழ்வதற்கான ஒரு வாழ்க்கை உள்ளது. அதில் நான் துணிச்சலோடு வாழ்வேன், நம்பிக்கையோடு வாழ்வேன். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மூலமாக தேவனோடு நான் சரியாக உள்ளேன். ஆமென். நீங்கள் கிறிஸ்துவை விசுவாசித்தால் அவரில் நீங்கள் இருப்பீர்கள். எனவே உங்கள் தவறுகளை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் மூலமாக தேவனிடம் நீங்கள் சரியாக உள்ளீர்கள். இரண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு சொல்கிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதுப்படைப்பாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, அனைத்தும் புதிதாக மாறின. உங்களுக்கு எப்போதும் தேவனின் வார்த்தையை போதிக்கவே நாங்கள் விரும்புகிறோம். தேவனின் வார்த்தை எவ்வளவு முக்கியமானது என்று உங்களிடம் சொல்வதை நான் அறியவில்லை. ஆனால் அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் அது முக்கியமாகும். அது உங்கள் மனதை புதுப்பிக்கும். நீங்கள் கார் ஓட்டும் போதும், வீட்டு வேலை செய்யும் போதும், வேறு ஏதாவது செய்யும் போதும் தேவனின் வார்த்தையை கேளுங்கள். ஒரு நோட்டு புத்தகத்தை வைத்திருங்கள், பைபிளை எடுங்கள். ஓரிடத்தில் அமர்ந்து நீங்கள் கேட்ட வார்த்தைகளை எழுதுங்கள்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.